பொறுமையைப் பழகும் டீனா ஆமை.
ஒரு அமைதியான குளத்துல டீனாங்கிற ஒரு சின்ன ஆமை இருந்தது. அது எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். அதுக்கு ஓடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஓடணும் ஓடணும், வேகமா ஓடுறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். ஒரு நாள் காலையில தன்னோட நண்பர்களான பென்னி முயல், கொக்கோ பூனை மற்றும் டேசி வாத்தை பார்த்துச்சு. அவங்க ஒரு பெரிய மணல் கோட்டை கட்டிட்டு இருந்தாங்க. நானும் உதவ வரேன், சீக்கிரம் முடிக்கலான்னு டீனா சொன்னுச்சு. அதுக்கு முதல்ல நம்ம திட்டமிடணும்னு சொன்னாங்க. ஆனா டீனா கேட்காம ஓடி வந்து மணல் கோட்டை மேல விழுந்துருச்சு. அதை பார்த்த முயல், ஐயோ நம்ம கோட்டை அப்படின்னு சொன்னுச்சு. டெய்ஸி, நான் சொன்னல நீ கேட்கவே இல்லை அப்படின்னு டீனாவை சொன்னுச்சு. டீனா சோகமா இருந்தா. நான் உண்மையிலே உதவ தான் வந்தேன் அப்படின்னு சொன்னா. அதை கேட்ட டெய்ஸி அன்பா சிரிச்சுட்டு, பரவாயில்ல டீனா, நம்ம மீண்டும் முயற்சிப்போம் அப்படின்னு சொன்னா. இந்த முறை ஒன்றாக அப்படின்னு சொன்னா. டீனா ஆழ்ந்த மூச்சு விட்டுச்சு, காத்திருந்துச்சு, கவனமா நண்பர்களோட வேலையும் செஞ்சுச்சு. அவங்க மெதுவா பெரிய மணல் கோட்டையை ஒண்ண கட்டினாங்க. டீனா சிரிச்சுட்டே சொல்லுச்சு, இப்ப எனக்கு தெரியும் நல்ல விஷயங்கள் நேரம் எடுக்கும்னு அப்படின்னு சொன்னது. அது சொன்னதும் சரிதான். ஆனா பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை வைத்தால் வெற்றி நிச்சயம். ஒத்துழைப்பே உயர்வுக்கு காரணம்.
ஸ்டோரி பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.